மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, ஐந்து கோடி தமிழ் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர். ஆம், அவரை புரட்சி தலைவர் என்பார், பொன்மனச் செம்மல் என்பார், எங்களின் தங்கம் என்பார், ஏழைகள் தெய்வம் என்பார், அள்ளிக் கொடுத்த வள்ளல் என்பார், அண்ணாவின் இதயக்கனி என்பார், மக்களின் திலகம் என்பார், மகுடம் தரிக்காத மன்னன் என்பார். இப்படி உள்ளம் உருக உருக, அன்பு வெள்ளம் பெருக பெருக எல்லோராலும் பாராட்டப்பட்ட என் பாட்டுக்கு தலைவன், இந்த நாட்டுக்கு முதல்வன், சத்தியத்தாயின் புதல்வன், தருமத்தின் துணைவன், குண்டுக்கும் தன் தொண்டையில் குடியிருக்க இடம் கொடுத்த கோமான்.
எங்கள் தந்தையார் அவ்வை சண்முகம் அவர்களிடம் தயாரான இயக்குனர் ஸ்ரீதர் அவர்களுடைய படைப்பான வெண்ணிற ஆடை திரைப்படத்திலே அறிமுகமானார். ஆனால் அவருக்கு ஒரு சிறந்த அறிமுகம் கொடுக்கப்பட வேண்டும் என்பது புரட்சித் தலைவரிடம் இருந்தது. அதன் காரணமாக இந்த படத்திலே அவர் ஒரு நாயகியாக வந்தது மட்டுமல்ல, புரட்சி தலைவர் ஒரு நாயகியை அறிமுகப்படுத்துகிறார் என்று சொன்னால் உடனேயே அவருக்கு பத்து பதினைந்து படங்கள் அங்கே புக்காகிவிடும், பதிவாகிவிடும். அவ்வளவு சிறப்பாக அறிமுகப்படுத்துவார். அது மட்டுமல்ல, பின்னாளில் அவருடைய வாரிசாக இருந்து இந்த மாநிலத்தை ஆளப்போகின்ற அற்புதமான வாய்ப்பினை எதிர்காலத்தில் பெறுவார் என்று தீர்க்க தரிசனமாக நினைத்தாரோ என்னவோ, அந்த திரைப்படத்திலேயே அந்த தீவுக்கு இளவரசியாக அந்த நாயகி அறிமுகப்படுத்துகிறார். எப்பேற்பட்ட ஒரு தீர்க்க தரிசனம் அவருக்கு. எனவே அப்படி ஒரு புகழ் வாய்ந்த ஒரு அற்புதமான பாத்திரத்திலே நம்முடைய புரட்சி தலைவர் அவர்கள் மிக அழகாக அதிலே அறிமுகமானார்கள். அதை போல இப்பொழுது ஒரு கதாநாயகன் கதாநாயகியாக நடித்த நடிகை நம்முடைய குமாரி சச்சு அவர்கள். அவர்கள் தமிழ்நாடு இயலிசை நாடக மன்றத்தில் மேனாள் உறுப்பினர் செயலாளராக இருந்தவர்கள். மிக அற்புதமாக நடிக்கக்கூடிய கதாநாயகி நடிகை, பின்னாளில் நகைச்சுவை நடிகையாக வந்தார். இருந்தாலும் அந்த பாடலிலே அவர் நடித்த அந்த காட்சியை யாருமே மறக்க முடியாது. ரோஜா மலரே ராஜகுமாரி, ஆசை கிளியே அழகிய ராணி, அருகில் வரலாமா, வருவதும் சரிதானா, உறவும் முறைதானா. வருக சச்சு அவர்களே, வருக, உங்கள் நினைவலைகளை தருக. எம்ஜிஆர் அறக்கட்டளை பக்தர்கள் உரிமை குரல் சார்பாக நம்முடைய பி எஸ் ராஜு அவர்கள்.
மேடையில் இருப்பவர்களுக்கும் எங்கள் அண்ணன் புரட்சி தலைவரின் ரசிக பெருமக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நான் ஒரு நடிகையா இங்க வரல. இந்த படத்தின் உங்களை மாதிரி ரசிகர் மாதிரி நானும் ஒரு ரசிகையா வந்து இங்க நிக்கிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு அநேகமா இன்னைக்கு இன்னொரு ஃபங்க்ஷன் ஒண்ணு இருந்தது, அவங்களும் இதே நேரம் போட்டிருந்தாங்க. நான் சும்மா ஏதோ தலையை காமிச்சிட்டு போலான்னு நினைக்கல. ஏன் அப்படின்னா அண்ணன் மேல் இருக்கும் மரியாதை எனக்கு கிடைச்ச மாதிரி, நான் எல்லா மேடையிலையும் சொல்றேன், எனக்கு கிடைச்ச மாதிரி ஒரு சினிமா உலகம் இனிமே யாருக்குமே கிடைக்காது. அண்ணா அவர்கள், அறிஞர் அண்ணா அவர்கள் சொர்க்கவாசல் படம், அப்பதான் நாம் என்ற படம் வந்து சென்ட்ரல் ஸ்டுடியோல நடந்துட்டு இருக்கு. வி என் ஜானகி அம்மாவும் அண்ணன் அவர்களும் நடித்து கொண்டிருக்கிறார். நான் சொர்க்கவாசல் படம் நான் ரொம்ப குட்டியா இருப்பேன், ஒரு ஆறு வயசு. காசிலிங்கம் தான் அதுக்கும் டைரக்டர், காசிலிங்கம் அவர்கள் தான் அதுக்கும் டைரக்ஷனு, இந்த என்னுடைய நான் ஆக்ட் பண்ண படத்துக்கும் அது டைரக்ஷனு. ஸோ என்னை கூட்டிட்டு அங்க போனாங்க. அப்பதான் முதல் முதல்ல அவரை பாக்குறேன். பார்த்துட்டு எனக்கு என்ன என்ன அப்போ ஒரு ஆர்டிஸ்ட் பேரோ இல்லை அவங்களுடைய இதுவோ ஒன்றும் தெரியல. ரொம்ப விளையாட்டுத்தனமா போய் கிட்ட அப்படி தொட்டு பார்த்தேன் அவரை. ஏன்னா நல்ல கலரா அழகா இருந்தார் அவர். என் கண்ணத்தை அப்படி பிடிச்சி கிள்ளி, நீ தான் இப்ப இந்த சொர்க்கவாசல் படத்துல ஆக்ட் பண்றியா சுட்டியா, ரொம்ப அழகா இருக்கே அப்படின்னு சொல்லி என்னை பக்கத்துல வச்சாரு. அதுக்கப்புறம் நான் நிறைய படங்கள் பண்ணிட்டு இருக்கும்பொழுது எனக்கு அவருடைய படங்கள்ல வந்து சின்ன வயசு ரோலே எனக்கு கிடைக்கல. சிவாஜி என்னன்னு படம் ஆக்ட் பண்ணேன், எல்லாருக்கும் பண்ணேன். ரொம்ப நாளா மனசுக்குள்ள எனக்கு அது அடிக்கடி நான் ஸ்டுடியோல அவரை நான் எந்த செட்ல இருந்தாலும் போய் நேர பார்ப்பேன். அப்போ ஒரு தடவை பார்க்கும்போது ராஜா தேசிங்க படம் நடந்துட்டு இருக்கு. அப்போ அப்போ வந்து எனக்கு அதுல நியாயமா வேஷமே இல்லை. என்எஸ்கே அவர்கிட்ட போய் சண்டை போட்டேன், எனக்கு ஏன் இந்த படத்துல வேஷம் இல்லை, நான் நடிக்கணும், அது உங்க மகளா நடிக்கணும் அப்படின்னு. அப்ப என்எஸ்கே என்ன பண்ணாரு, அப்படியா சச்சுக்குட்டி உனக்கு சரி, உனக்கு ஒரு வேஷம் கொடுத்துருவோமே அப்படின்னாரு. ஏன்னா ரொம்ப சார் அது எனக்கு என்எஸ்கே பார்த்தாலும் ஒரு பெரிய பிரமிப்பு எனக்கு அவரை கண்டா ரொம்ப ரசிப்பேன் நான். அப்ப அண்ணனும் பானுமதி அம்மாவும் வந்து எஸ்எஸ்ஆர் வந்து அந்த வீட்டுல இருப்ப எஸ்எஸ்ஆர் உடைய தங்கையா நான் நடிச்சேன். அப்ப ஒரு அப்பா ஒரு இது கிடைச்சது. அதுக்கப்புறம் எனக்கு என்ன தெரியுமா, நிஜமா நாங்க வந்து என் வீட்டுல இருக்கிற எங்க அண்ணன் எல்லாம் கூட நான் பேர் சொல்லி கூப்பிட்டிருக்கேன். சிவாஜி அண்ணனையும் எம்ஜிஆர் அண்ணனையும் மட்டும்தான் அண்ணன் என்று கூப்பிட்டிருக்கேன்.
அப்படி எனக்கு கிடைச்ச படம் தான் கலையரசி. நீலவான பந்தலின் மேலே நில மகரந்த மடியின் மேலே காலதேவன் அரசாங்கம் நடக்குதடா அப்படின்னு. நான் பக்கத்துல உட்காந்துட்டு மாட்டு வண்டி என் கையில அந்த இது கொடுத்துட்டாங்க கயரை, எப்படி ஓட்டுறதுன்னே தெரியல. நான் பதிமூணு வயசு எனக்கு, வீரத்திருமகன் கூட நடிக்கல. அண்ணன் என்ன பண்ணாரு, பக்கத்துல உட்காந்துட்டு, காசிலிங்கம் தான் டைரக்ஷன் அதுக்கும். அப்ப வந்து இப்படி பார்த்து அவரை, ஏன்னா அவர் வேற பக்கத்துல இருக்கா தெரியாதுன்னு சொல்றத, மாட்டு வண்டியில எனக்கு என்னத்தை ஓட்ட தெரியும், அது மாடு இந்த பக்கம் கேமரா வேற முன்னாடி நிக்குது. அண்ணன் அதை அழகா லாவகமா அந்த ரெண்டு கயரையும் வாங்கி பாட்டுலயே அந்த ஷார்ட்லயே வாங்கிட்டாரு. ஏன்னா அவர் வாங்கின அப்புறம் டேரக்டர்ஸ்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, நான் தான் ஓட்டியிருக்கணும், நான் ஓட்டல. அண்ணன் அப்படி பார்த்து ஒரு பெரும் பெருப்பா சந்தோஷமா பண்ணு, ஆஹ் ரொம்ப ஜோரா நான் கையில கயர் வாங்கினோன்னு நீ சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்கியா நீ அப்படின்னா. இல்ல எனக்கு தெரியாதுன்னு. சரி சரி ரைட் அப்படின்னாரு. ஸோ அவர்கிட்ட வந்து கத்துண்ட விஷயங்கள் நிறைய இருக்கு. அதுல முக்கியமான விஷயம், யாருக்காவது ஒரு நல்ல விஷயங்கள் செய்ய வேண்டும், நல்ல ஒரு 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 உப ஒரு உபகாரம் செய்ய வேண்டும், பணத்தால முடிஞ்சாலோ இல்லை நம்மளால் நம்மளுடைய வார்த்தையில முடிஞ்சாலோ அப்படிங்கிறத நான் அவர்கிட்ட கத்துக்கிட்டேன். அதே மாதிரி ரசிக பெருமக்களை வந்து எங்களுக்கு இன்னி வரைக்கும் என்னை பார்த்தா ரசிக பெருமக்களை வந்து எனக்கு இன்னும் எனக்கு வரவேற்பு கொடுக்குறாங்கன்னா அது அவரால், அவர் கூட இருந்ததுனால. அந்த ரசிகர்களை வந்து அவர் அப்படி வந்து காப்பாத்தினார். இன்னைக்கு இல்ல, எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் சரித்திரம் அது. அவர் பேர் ஒண்ணும் பண்ண முடியாது, நிச்சயமா ஒண்ணும் பண்ண முடியாது. எத்தனை பேர் ஒன்னா வரலாம், எத்தனை பேர் ஒன்னா பண்ணலாம். ஆர்கேஎஸ் அவர்கள் சொன்னாரே, ஆர்கேஎஸ் வசனத்துல நானும் அவ்வளவு கரெக்டா பேசுவார், ஒரு வார்த்தை கூட மாத்த விட மாட்டார் எங்களை. எங்களுக்கு காமெடி தான், காமெடியே இருந்தாலும் கூட கொஞ்சம் தான் மாத்தி பேசுறமே அப்படின்னா, வசனம் நீங்களா எழுதுறீங்க, நான் எழுதுறேன், நான் சொல்ற வசனத்தை உனக்கு பேசுறதுக்கு திறமை இருக்கா இல்லையான்னு கேட்பார் அவர். அவர் பேசுனது எனக்கு நிச்சயமா நான், ஏன்னா நாங்கெல்லாம் கூடவே இருந்ததுனால அத்தனையும் உண்மை. ஒரு கலைஞனுக்கு வந்து வயசே கிடையாது, அவருக்கு வயசே ஆகாது. அவர் சொன்னது உண்மை. அந்த ஆண்டவனுடைய அருளால் அவர் இன்னும் நல்லா இருக்கணும், நான் அதுதான் வேண்டேன். அதே மாதிரி அண்ணன் அவர்கள் வந்து உங்களுடைய இதயத்திலையும் உங்களுடைய முகத்திலையும் உங்களுடைய சிரிப்பிலும் இருக்கார். ஆயிரத்தில் ஒருவன்ல வந்து புரட்சி தலைவி மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் என்ன அழகா பதுமையாட்டம் இருப்பாங்க, ரொம்ப அழகா இருப்பாங்க அவங்க, அந்த அந்த பொருத்தம். அதே மாதிரி அண்ணன் அவர்கள் அந்த கலரு, அவருக்கு காஸ்டியூம்னா அவர் தாங்க, யார் வேணா போடட்டும், யார் வேணா கலரா இருக்கட்டும், எங்கள் அண்ணன் தான், புரட்சி தலைவர் தான், அவருக்கு தான் அது பொருத்தம். அந்த முகம் பாருங்க, இன்னைக்கு கூட நம்மளை பாக்குற மாதிரி இருக்கு. இந்த மாதிரி படத்தை வந்து திருப்பி போட்டு, அது நூத்தி எழுபத்தஞ்சு நாள் நானும் போய் சஃபர் தியேட்டர்ல, சத்தியம் தியேட்டர்ல பார்த்தேன், நானும் பார்த்தேன் அந்த படத்தை. பாதியில எழுந்து போலான்னு முதல்ல கொஞ்ச நேரம் பார்த்துட்டு நான் போறேன் தான் அவர் சொக்கலிங்கத்திட்ட சொன்னேன். ஃபுல்லா இருந்து பார்த்துட்டு தான் போனேன் நான். ஸோ அந்த மாதிரி அதுல நடித்தவர்கள் எல்லாமே, எல் விஜயலட்சுமி அவங்க இந்த ஊர்ல இல்ல, இல்லைன்னா நானே சொல்லியிருப்பேன் நீங்க இந்த விழாக்கு வாங்கன்னு சொல்லியிருப்பேன். மாதவி காமெடியில வந்து நான் இந்த படத்துல பண்ணலைனாலும் நானும் ரசிச்சிருக்கேன். நாகேஷ் அவங்க எல்லாம் பார்த்து அத்தனை ஆர்டிஸ்டும் ஃபைட்டிங்கு, பாட்டு, பாடல் எடுத்துக்குங்க, அப்புறம் அந்த காட்சி அமைப்படுத்துங்க, எல்லாமே பிரமாதம். புரட்சி தலைவர் வந்து எதுங்க வீணா போச்சு, எதுவுமே போகாது.
ஸோ அண்ணனுடைய நினைவை பத்தி எனக்கு இங்க பேசும்போது இன்னும் நிறைய விஷயம் இருக்கு, ஆனா நேரம் வந்து கிடையாது. அவர் ஆர்கேஎஸ் நேரம் எடுத்துக்கொண்டது சரி, அவர் எடுத்துக்கொண்டது சரி. நான் இதோட முடித்துக் கொள்கிறேன். உங்க ரசிக பெருமக்கள் உங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். எனக்கு இந்த சந்தர்ப்பத்தை கொடுத்த உரிமை குரல் மாத இதழ் பத்திரிகையாளர் அவர்கள், பதிப்பாசிரியரும் ஆசிரியரும் இணையாசிரியர் எல்லாருக்கும், பிரதீப் பிரதீப் வந்து எங்க வீட்டு புள்ள மாதிரி, எங்க வீட்டு ஏன்னா நான் சக்கரபாணி என்ன வீட்டுல எல்லாரையும் தெரியும், உங்க அப்பா அப்பா எல்லாரையுமே எனக்கு தெரியும். நாங்கெல்லாம் அந்த காலத்துல குடும்பத்தோட பழகி இருக்கோம், அதனால எல்லார் பேரையும் எனக்கு கரெக்டா ஞாபகம் இருக்கு. சோ அவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். கலைவாணன் அவர்கள் முக்கியமா சொன்னேன், நான் முன்னாடி உட்கார்ந்து ரசிச்சேன். அருமையா அந்த பாட்டோட அருமையான ஒரு மெசேஜ். அண்ணனுக்கு எப்பவுமே ஒரு கருத்தோட ஏதாவது ஜனங்களுக்கு சொல்லணும். அந்த மாதிரி இவங்களும் இன்னைக்கு அவருடைய விழாவில கூட ரொம்ப அழகா சொன்னாரு. கலைவாணன் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுதலை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அன்பு சகோதரியார் சச்சு அவர்களுக்கு இப்பொழுது கேடயம் வழங்குகிறார்கள்.
Ponmanachemmal MGR சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை பார்க்க மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்காக நிறைய வீடியோக்கள் இருக்கு.